இனி வருகின்ற நாட்கள் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுக்கிற காரியத்தை முடிக்காமல் பின்வாங்க மாட்டாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். தான் சொல்கிறது தான் செய்கிறது தான் கரெக்டு அப்படின்னு எண்ணி நடக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே இவங்கக்கிட்ட இந்த குரு மேலே ஒரு தனி பக்தி, ஒரு தனி மதிப்பு இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்களும் கூட. தீர்க்கதரிசி, எதையுமே ஒரு எளிதில் கிரகிக்கும் தன்மை உடையவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சுய கௌரவத்தை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த சுய கௌரவத்தை பெறத்துக்காக அதிகம் வாதாடக்கூடியவங்களாகவும் இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. உரைத்த குரலில் பேசக்கூடியவங்க. இவங்க பேசுகிற தோரணையே அப்படியே கட்டளையிடுற மாதிரி தான் இருக்கும். குரல் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். கொஞ்சம் முன்கோபிகள், ஏன்னா நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் முன்கோபிகளாக இவங்க இருப்பாங்க. இரக்க குணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பேசுறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பேசியே பல காரியங்களை சாதிச்சு கொள்ளக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். ரொம்ப கெட்டிக்காரங்க, எல்லாருக்கிட்டுமே ரொம்ப பிரியமாக பழகக்கூடியவங்க. என்ன கொஞ்சம் தற்பெருமை அதிகமாக பேசிக்குவாங்க. ஆன்மீகத்திலையும் ஜோதிடத்துலேயும் அதிக ஈடுபாடு கொண்டவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். பாக்கியஸ்தானம் 9ஆம் இடத்துல அதிபதியாக இருக்கிறதுனால நல்ல ஒரு பலமாக இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை அந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சூரியன் ஒரு இடத்துல வலுவாக இருந்தார் அப்படின்னா உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வரும். உத்தியோகம் கூட நல்ல சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலம் இருக்கும். சூரியன் உங்களுடைய ராசியில் பலமாக இருந்தார், ஆட்சியாக இருந்தார், ஆட்சியாக அமரக்கூடிய காலகட்டத்தில் தலைவனாக இருந்தாலும் உங்ககிட்ட தலை வணங்குவாங்க. அந்த அளவுக்கு யோகமான பலன் கிடைக்கும். பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஒரு வீட்டில் பிறந்தாங்க அப்படின்னா அந்த வீடு அவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெரும்பாலும் இவங்க வந்து பார்ப்பாங்க. ஒரு 30-35 வயதுக்கெல்லாம் மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி உள்ள ஒரு நபராக இந்த தனுசு ராசி அன்பர்கள் வலம் வருவாங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடிப்பெருக்கணைக்கு பெண்கள் என்ன செய்யணும், ஆடிப்பெருக்கில் பெண்கள் என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். பெரும்பாலும் வந்து பெண்கள் வந்து ஆடிப்பெருக்கணைக்கு போய் அந்த புனித நீராடிட்டு அதுக்கப்புறம் வந்து தாலி சரடு மாற்றிப்பாங்க. அந்த மாத்திர சமயத்தில் உங்கள் அருகில் ஒரு மூத்த சுமங்கலி இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஆசி வாங்க மறந்துடாதீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு சில பொருட்களை தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது என்ன பொருள் அப்படின்னா மஞ்சள், குங்குமம், வஸ்திரம், அதோடு சேர்ந்து வளையல், பூ, வெற்றிலை பாக்கு இதெல்லாம் சேர்த்து அவங்கக்கிட்ட தானமாக கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசி வாங்கிக்கோங்க. ஒற்றைப்படையில் வர மாதிரி ஒரு 3 பேர்த்துக்கோ 5 பேர்த்துக்கோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த மாதிரி ஒற்றைப்படையில் வர மாதிரி அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். வாழ்க்கையில் நீங்கள் எந்த எல்லையை எந்த ஒரு சாதகமான பலன் கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கவே மாட்டேங்குது, வீட்டில் சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சா கூட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் கூடிய விரைவில் சுபகாரியம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வந்து பெரும்பாலும் கடன் வாங்குறத தவிர்ப்பாங்க. ஏன்னா ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது பெருகி வரக்கூடியது. பெருகி வரக்கூடிய நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்யலாம். ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அது புண்ணியம், பல மடங்கு புண்ணியத்தை தரக்கூடியது. அதே மாதிரி கெட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்யாதீங்க. குறிப்பாக கடன் வாங்குறத இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்ப தேவையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. ராசியில் செவ்வாய், சனி மற்றும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால மனதில் ஒரு விதமான அமைதி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உடல் அசதி போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால உடல் அசதி, உடல் சோர்வு இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஓய்வு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதிகப்படியான ஓய்வு இல்லாதனால இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தை புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்கிறது நல்லது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் தொடங்குறது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது கரெக்டாக அமையாது. மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அப்புறம் ஒரு முக்கிய முடிவு எடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சொத்தை கூட கொஞ்சம் அடமானம் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு ஏற்படும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரம் காட்ட வேண்டாம். அதே மாதிரி கண், காது, மூக்கு, சுவாச உறுப்புகள்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி செயற்கை கருத்தரிப்பு முறையை நாடுறவங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து செய்யறது நல்லது. வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பணம் வரது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். இருந்தாலும் அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்பாராத இடத்துலேருந்து ஒரு சில இடத்துலேருந்து ஒரு சில உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் படுத்திட்டு தான் அதுக்கப்புறம் அந்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் வீண் விரயங்கள், மன உளைச்சலை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் மேலதிகாரிகிட்ட பேசும்போதோ தொண்டர்கிட்ட பேசும்போதோ கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பேச்சில் நிதானமாக இருக்கணும். எல்லா வசதிகளும் இன்பமும் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு மனக்குறை இந்த காலகட்டத்தில் உங்களை பாடாப்படுத்தும்.
அதே மாதிரி திருமணம், மேற்படிப்புக்காக முயற்சி செய்கிறவங்களாம் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிந்தித்து முயற்சி பண்ணணும். ஏன்னா அவசரம் காட்டினீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு எதுவும் அமையாது. அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது நல்லது. ஆடி போகிற நாளில் சர்க்கரை பொங்கல் படைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா பின் விளைவுகளை பற்றி யோசித்து அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் பாக்கிய அதிபதி சஞ்சரிப்பதனால அரசு வழியில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் வரும். சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம். கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாமல் நேரம் தவறி உணவு எடுக்கிறதுனால உடல் ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கணக்கு வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களாம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக நிதி சம்பந்தமான விஷயத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. எதிர்பாலினத்தவர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் காதல் வயப்படக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த நேரத்தில் சப்தமஸ்தானத்தில் ராசிநாதன் குரு ராசியை பார்ப்பதனால எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். தடைப்பட்டதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய பாக்கியாதிபதி நட்சத்திராதிபதி சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் மறைவதனால நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இருந்தாலும் எதிர்பாராமல் சின்ன சின்ன பின்னடைவுகள் வரும். வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிச்சிடுவீங்க. கவனக்குறைவாக செயல்பட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். டக்குன்னு இந்த வாரத்திலே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைப்பீங்க. கொஞ்சம் அடுத்த வாரம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ பாதிப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் 7ல் சஞ்சரிக்கிறது, லாபஸ்தானத்தில் இருக்கிறது, ராசியை பார்க்கறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வருமானம் இருக்குது. சகாயஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆகஸ்ட் மாதம் முதல் பூமி வீடு சம்பந்தமான நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வங்கியில் கூட பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து செல்வாக்கு இதெல்லாம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்மறையான எண்ணங்கள் கொஞ்சம் குறையும். ஒரு சிலருக்குலாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ ஒழுக்கத்திற்கு புறம்பான சில விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா தினமுமே காலையில் எந்திரிச்சிட்டு நீராடிட்டு சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், குழப்பங்கள் இது எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு தினமும் காலையில் எந்திரிச்சிட்டு சூரிய பகவானை வழிபடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.